ஹாய், இந்த வீடியோவில் புஸ் புசுன்னு பூரி எப்படி சுடுறது, ப்ளஸ் வந்து எண்ணெய் குடிக்காத பூரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாமா? அதுக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கிளறிட்டு, இது வந்துட்டு ஹாட் வாட்டர்லாம் பிசைய போகிறதில்ல, நார்மல் வாட்டர் தான். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நல்லா கையால் வந்துட்டு கொஞ்சம் டைட்டாக சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நீங்கள் வந்துட்டு 15 to 20 நிமிஷம் வந்து நல்லா ஊற விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற விட்டிங்கன்னா இன்னுமே பெட்டர். அது வந்துட்டு நல்லா எண்ணெய் குடிக்காமே வரும், நல்லா உஃபலாக வரும் பூரி. ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு நாள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா வரும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து சப்பாத்தி மாவு மாதிரி லேசாக தேய்க்காமல் கொஞ்சம் மொத்தையாக கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிக்கோங்க. நான் தேய்ச்சிருக்கிறது போல் கையில் கொஞ்சம் வந்துட்டு தட்டையாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா உஃபலாக வரும் பூரி. அந்த மாதிரி தேய்ச்சிட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயை காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சாதான் பூரி வந்து எண்ணெய் குடிக்காமல் நல்லா உப்பி வரும், இல்லைன்னா எண்ணெய் குடிச்சிரும். அதுக்கப்புறம் நல்லா எண்ணெயை காய வச்சுக்கோங்க. எண்ணெயை காய வச்சு நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பூரியை ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம், நல்லா உஃபலாக வரும். ப்ளஸ் வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, நான் ரவா யூஸ் பண்ணி தேய்க்கும் போது நல்லா வந்துட்டு உஃபலாக வரும் பூரி அப்படின்னு. நான் வந்துட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாது இன்ன வரைக்கும். எனக்கு ஆனால் நல்லா உஃபலாக வரும். இந்த மாதிரி நார்மலாக தான் நான் வந்துட்டு மாவு பிசைவேன், ரவாலாம் யூஸ் பண்ண மாட்டேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பூரிக்கு ஏற்ற உருளைக்கிழங்கு மசாலா வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்த்துட்டு இந்த மழைக்கு ஏற்றது போல் சுட சுட சுட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.